கண்டினியூஸாக நீங்களே உங்கள் ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ எனக்கு இந்த இடத்துல ஒரு பிரச்சனை வருதா, ஸோ நான் இதை ரெக்டிஃபை பண்ணணும், எனக்கு இதுக்கான டைம் வேணும், ஸோ நான் எடுத்து பண்ணணும், அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும். இல்லை உங்களுக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, ஆனால் நான் என்ன ஒர்க் பண்ணுறேன் சார், எனக்கு மார்க்கே வரமாட்டேங்குது அப்படின்னா you have very good mentors. நீங்கள் சார் கிட்ட வந்து கேட்கலாம், இப்படி தான் சார் நான் போயிட்டுருக்கேன், எனக்கு மார்க் வர மாட்டேங்குது அப்படின்னா he will tell you. ஏன்னா அவருக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. என்னென்னா இன்றைக்கி காலையில் தான் சார் சொன்னார், இந்த மாதிரி என்னோடய மார்க் இன்டர்வியூ நான் 2-3 இடத்துல கொடுத்தேன், அங்கே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்திருந்தார். சார் சொல்கிறாரு அவர் என்னோடய ஸ்டூடெண்ட்னு, எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ அவர் வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்து எனக்கு நிறையா கொஷின்ஸ் அங்கே கேட்டுட்டு இருந்தார். So sir is such a experienced person. நீங்கள் வந்து அவர்கிட்ட என்ன டவுட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் கேட்கணும். செகண்ட் திங் வந்து யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸாக இருக்கட்டும், சக்ஸஸ் அப்படின்றது இமீடியட்டாக உங்களுக்கு கிடைக்காது. ஸோ நமக்கு நிறையா தோல்விகள் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் குவிட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு வந்து ஒரு ஆம்பிஷன் இருக்குது அண்ட் டீப் இன்சைட் உங்களுக்கே ஒரு வாய்ஸ் இருக்கும், உன்னால் இது முடியும், you keep going அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா you have to definitely keep going. சும்மா வந்து குவிட் பண்ணிட்டு போகக்கூடாது.